இன்றைய தினம் எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நந்தினி பார்கவியை தன்னுடைய உறவினர் என்று சொன்னாலும் அசராத ஆதி குணசேகரன், சரி அந்த பொண்ணு இங்கே இருக்கட்டும், அவளுக்கும் தர்சனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எழுதி வாங்குங்க என ஒரு குண்டை தூக்கி போடுகிறார். இதை கேட்டு அனைவரும் ஷோக்காகிறார்கள். அந்த லேடி போலீஸும் கையெழுத்து போடலைன்னா உன்னை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிடுவோம் என சொல்லி மிரட்டியதால் வேறு வழியின்றி கையெழுத்து போடுகிறார் பார்கவி. இதனால் வந்து பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில் நடைபெற்ற தர்சன் பார்கவியின் திருமணம் செல்லா காசு ஆகியிருக்கிறது. மறுபுறம் வந்து குற்றாலத்திற்கு சென்ற ஜனனி அங்கு சக்தியை தேடி அலைகிறார். அங்குள்ள கடை ஒன்றில் சக்தியை பற்றி விசாரிக்கையில் அந்த கடைக்காரர் சக்தி தன்னுடைய கடைக்கு வந்ததாகவும் அவர் 500 ரூபாய் கொடுத்து பழம் வாங்கிய போது தன்னிடம் சில்லறை இல்லாததால் அதை என்னிடம் கொடுத்து விட்டு சென்றார், அதனால் அவரை ஞாபகம் இருக்கிறது என சொல்கிறார். பிறகு வந்து அவர் எந்த வழியில் சென்றார் அப்படின்னு தகவலையும் அவர் ஜனனியிடம் வந்து சொல்ல ஜனனி அந்த வழியே சென்று சக்தியை தேடுகிறார். கிட்டத்தட்ட சக்தி இருக்கும் இடத்தை அவர் நெருங்கி விட்டதாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் தரிசன பார்க்கவிடமிருந்து பிரித்து தனது ரூமுக்குள்ள அழைத்து செல்லும் அன்புக்கரசி அவரை நெருங்கி வருகிறார். அப்போது விலகி செல்லும் தர்சனிடம், இப்படி தான் கல்யாணத்துக்கு முன்னரும் போனீங்க, உங்கள் அப்பா வந்து மிரட்டினதால திரும்பி வந்துட்டீங்க, அதே போல் இப்போவும் வருவீங்க என சொல்ல கட்டில வந்து முட்டிக்கொள்கிறார் தர்சன். பிறகு வந்து ரூமுக்குள்ளே வரும் குணசேகரிடம், என்ன இப்படி வந்து டார்ச்சர் பண்ணீங்கன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன் என பிளாக்மெயில் பண்ணுகிறார் தர்சன். குணசேகரனும் வந்து செத்து தொலை என சொல்லிவிட்டு செல்கிறார். இதையடுத்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இனி வரக்கூடிய எபிசோடில் பார்க்கலாம்.